one to one ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். இந்த நிகழ்ச்சியில் நவக்கிரகங்களில் ஒவ்வொரு திசையும் எப்படி இருக்கும், அந்த திசை தொடங்கும் போது எப்படி இருக்கும், முடியும் போது எப்படி இருக்கும், அந்த காலகட்டங்களில் அந்த திசை சரியில்லைன்னா என்னென்ன பரிகாரங்கள் பண்ணலாம் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வகையில் இந்த நிகழ்ச்சியில் சனி திசை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கும். பொதுவாக சனி அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் ஒரு பயம் ஒன்று உண்டு. அது ஏழரை சனியாக இருக்கட்டும், அஷ்டம சனியாக இருக்கட்டும், அர்த்தாஷ்டம சனியாக இருக்கட்டும், எந்த சனியாக இருந்தாலும் வந்து சனி அப்படிங்கிற பெயரை கேட்டாலே எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கும். ஆக்சுவலாக சனி திசை வேறு, கோச்சார சனியோட நகர்வு வேறு. இதை முதல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு பார்க்கணும். சனி திசை அப்படிங்கிறது ஒருத்தவங்களுக்கு நடக்கும்போது அது என்னென்ன பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி சனி அப்படிங்கிறது யார், சனிங்கிறத ஒரே வார்த்தையில் தொடர்ந்து நம்ம நீதிமான் நீதிமான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்திருப்போம். ஒவ்வொரு நாட்டின் அதோட உச்ச நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதி மாதிரி அந்த நாட்டில் நியாயங்கள் சரியாக நடக்கிறதுக்காக அதை கண்காணிக்கிறதுக்காக ஒரு நீதிபதி இருப்பார் இல்லையா, அது மாதிரி தான் மனித வாழ்க்கைகள் உலக நிகழ்வுகளில் நியாயங்களை காப்பாற்றுவதற்காக நியமிக்கப்பட்ட ஒரு கிரகமாக நம்ம வந்து புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ சனிங்கிறது நீதிமான். ஒரு ஜாதகத்தில் சனி வலிமையாக இருந்தால் அவங்க வந்து ஓரளவு நியாயங்களையும் தர்மங்களையும் பின்பற்றுவாங்க. இதனால் நமக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்கும், இதனால் நமக்கு என்ன ஆதாயம் கிடைக்கும் அப்படின்னு பார்க்காம அடுத்த தலைமுறைக்கு, நம்மளை சார்ந்தவர்களுக்கு, இந்த சமூகத்துக்கு, இந்த உலகத்துக்கு நம்மளால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு யோசித்து செய்கிறாங்கல்ல, இந்த தன்மையை கொடுக்குறவங்களுக்கு தான் சனி. இந்த சனிங்கிறதோட அடையாளமாக நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்க்கும்போது கடுமையான உழைப்பை தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது, முதல் அடையாளம். ஸோ தொழிலாளர்கள் அப்படின்னு வரும்போது அங்கே வந்து பெரிய அடையாளம் வந்து சனி பகவான். அடுத்தது நீதி, சட்டம், ஒழுங்கு அப்படின்னு வரும்போது, இல்லை நீதி அப்படிங்கிற வார்த்தையை காப்பாற்றும் போது நீதிமன்றங்களில் இருக்கக்கூடிய அந்த அடையாளமாகவும் சனி பகவான் வர்றாரு. அடுத்தது ஒரு நாட்டில் உள்ள இந்த முதியவர்கள் அப்படின்னு சொல்கிறோம்ல, வயதுக்கு மூத்த குடிமக்கள் அப்படின்னு சொல்கிறோம்ல, இந்த குடிமக்கள் எல்லாருமே பார்த்திங்கன்னா அவங்களும் சனி பகவானுடைய அடக்கத்தில் வராங்க. அதே போல் இந்த கடைநிலை ஊழியர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, சில தொழில்கள் அவங்க மட்டும்தான் பண்ணுவாங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா சனி பகவான் தான். அப்போ முதுமை, கடைநிலை, அதே போல் மற்றவங்களுக்கு தன்னோட வாழ்க்கையை வந்து அழிச்சிக்கிட்டு மற்றவங்களுக்கு சில வேலைகளை நம்மளால செய்ய முடியாது இல்லையா, அந்த மாதிரி ஆயுளோட தொடர்புடைய இடங்கள் அப்படின்னு பார்க்குறாங்க. ஆயுளோட தொடர்புடைய இடங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஆயுள் இன்சூரன்ஸையும் எடுத்துக்கலாம், அதே போல் ஆயுள் தண்டனை கொடுக்கக்கூடிய கோர்ட்டையும் அந்த இடத்துல எடுத்துக்கலாம். அடுத்தது ஒருவங்க இறந்த பிறகு கொண்டு போய் அடக்கம் பண்ணுறோம்ல, அந்த ஈமச்சடங்குகள் செய்யக்கூடிய இடங்கள், சுடுகாடு, இடுகாடு, இந்த கல்லறை, இது எல்லாத்துக்குமே சனி பகவான் வந்து மொத்தமாக வந்துடுறாரு. இந்த சனி பகவான் வந்து ஒரு ஜாதகத்தில் எப்படி அமைஞ்சிருக்காரு அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த திசை நல்ல திசையாக, அது எப்படி அந்த பத்தனை வருஷங்கள் பத்தொம்போது வருஷமும் இந்த சனி திசை நல்லா இருக்குமா இல்லை பாதிப்பை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத தான் மெயினாக பார்க்க போகிறோம். பிதுர்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய தந்தையை குறிக்கக்கூடிய சூரியன் தந்தையை குறிக்கக்கூடிய ஒன்பதாம் இடத்துல இருந்தால் காரகோ பவனாஸ்தி. தாயை குறிக்கக்கூடிய சந்திரன் தாயை குறிக்கக்கூடிய நான்காம் இடத்துல இருந்தால் காரகோபவனாஸ்தின்னு இப்படி தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வர்ற வரிசையில் ஆயுளை குறிக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்க்கும்போது சனி தானே. ஆயுளை குறிக்கக்கூடிய ஸ்தானமான எட்டாம் இடத்துல இருந்ததுன்னா அது காரகோபவனாஸ்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. அதில் வந்து ஒரு விதிவிலக்கு இருக்குது. அப்போ சனி எட்டாம் இடத்தில் இருந்தால் அவங்களுக்கு ஒரு ஆயுள் தீர்க்கம் அப்படிங்கிறத முதல்ல முடிவு பண்ணிக்கணும். அடுத்தது இந்த சனி பத்தொம்போது வருஷத்தில் ஒரு லக்னம், அதாவது நீங்கள் என்ன லக்னமாக வேணாலும் இருங்க, சில லக்கணத்துக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ மேஷ லக்கணத்துக்கு வந்து ஒரு பாதகாதிபதி, எல்லா லக்கணத்துக்கும் ஒரு கெடுதல் செய்வாரா அப்படின்னு எதிர்பார்க்க முடியாதுல்ல. அப்போது ஒரு லக்கணத்துலேருந்து லக்கணத்திலேயே சனி இருந்தாலும் சரி, நாலாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடம், இந்த மாதிரி கேந்திர ஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒன்று, நாலு, ஏழு, பத்தாம் இடங்களில் சனி இருந்தால் அதுக்கு தான் நம்ம வந்து கர்மதோஷம் அப்படின்னு சொல்கிறோம். கர்மதோஷம்னா என்ன, அதுக்கு என்ன பரிகாரங்கள், அதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத நம்ம வேறு ஒரு நிகழ்ச்சியில் தெளிவாக பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த கர்மதோஷங்கள் நிவர்த்தி பண்ணுறதுக்கு காசியில் தான் சென்று வரணும் அப்படிங்கிறத ஒரு சின்ன குறிப்போடு இதோடு நிறுத்திக்கும். காசியில் போய் என்ன பண்ணணுங்கிறது அவங்கவுங்களோட ஜாதகத்தின் அடிப்படையில் சனி எந்த இடத்துல இருக்குது, அவங்க என்னைக்கு காசிக்கு போகிறாங்க, சனியோட வேறு ஏதாவது கிரகங்களோட பார்வை சேர்க்கைகள்லாம் இருக்குதா, இதெல்லாம் பார்த்துட்டு தான் அது என்னன்னு சொல்ல போகிறோம். காசிக்கு போகிறவர்கள் கர்மத்தை தொலைப்பதற்காக போகிறாங்க. அங்கேருந்து பிரசாதம் கூட கங்கா வாட்டர் கூட எடுத்துகிட்டு வரக்கூடாது, எதையும் வாங்கிட்டு வரக்கூடாதுங்கிற ஒன்றை மட்டும் இப்போதைக்கு மனசில் வச்சுக்கிட்டா போதும். அப்போ ஒரு ஜாதகத்தில் ஒன்றாம் இடம், நாலாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடம் இடத்துல சனி இருந்ததுன்னா அவங்க வந்து கர்மதோஷம் பெற்றவர்கள். இதுவே கர்மதோஷம் பெற்றவர்கள் இதை வந்து திருமணம் தனக்குன்னு குடும்பம் பொண்டாட்டி புள்ள இல்லாமல் இந்த சமூகத்துக்காக தன்னை அர்ப்பணித்து கொண்டவர்கள் கர்ம வீரர்கள் ஆயிடுவாங்க. காமராஜர் தான் அதுக்கு மிகப்பெரிய உதாரணம். அவருக்கு பேரே கர்ம வீரர் அப்படி தானே சொல்கிறோம். காமராஜர் வந்து தனக்குன்னு வாழல, அவருக்குன்னு குடும்பம் கிடையாது, அவருக்குன்னு மனைவி கிடையாது, சொத்து சுகம் கிடையாது. இந்த நாட்டு மக்களுக்காக தன்னுடைய வாழ்க்கையை கடைசி வரைக்கும் அர்ப்பணிச்சுக்கிட்டதுனால அவர் கர்ம வீரர் ஆயிட்டார். அதே போல் இன்னொருத்தரும் நமக்கு தெரிஞ்சவர் அப்துல் கலாமை சொல்லலாம். இது அதே போல் நிறைய துறைகளில் இருக்காங்க. ஒரு ஒரு துறையில் இப்போ நம்மாழ்வாரை பார்த்தோம், இந்த மாதிரி பல பேர் இருக்காங்க இல்லையா. அதாவது இந்த சமூகத்துக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சுக்கிட்டு வர்றவங்க வந்து இந்த சனியோட ஆதிக்கம் மிக்கவர்கள் அப்படிங்கிறத கூட நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். சரி, இந்த ஒன்று நாலு ஏழு பத்து சனி. அடுத்தது சனிக்கு எந்த இடம் நல்ல இடம் அப்படின்னு பார்க்கும்போது பொதுவாக சனி வந்து எந்த லக்கணமாக இருந்தால் கூட மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடியது ஒரு சிறப்பு, ஆறாம் இடத்துல இருக்கக்கூடியது அது ஒரு சிறப்பு, பதினோராம் இடத்துல இருக்கக்கூடியது அதுவும் ஒரு சிறப்பு தான். ஆனால் சரலக்கணங்களை பொறுத்த வரைக்கும் பதினோராம் இடங்களில் சனி இருக்கிறது அவ்வளோ சிறப்பு இல்லை அப்படிங்கிறது இது அடிப்படை ஜோதிடத்தை தெரிஞ்சுக்கிட்டு போகிறது ரொம்ப நல்ல சிறப்பாக இருக்கும். அப்போ சனி திசத்தில் என்னென்னலாம் கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது இது கஷ்டமே கிடையாது, கடும் உழைப்பாளிங்கிறதுனால சனி திசை ஒருத்தவங்களுக்கு நடந்ததுன்னா அவங்க ஓய்வெடுக்கிறத விரும்பக்கூடாது. தன்னால் முடிந்த வரையில் எப்படியும் ஏதாவது ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நான் எல்லாம் எனக்கு என்ன குடும்பத்துக்கு தேவையான கடமைகளெல்லாம் முடிச்சிட்டேன், பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணிட்டேன், பிள்ளைக்கும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன், நான் இப்போ புது ரெஸ்ட்டில் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறீங்கள, உங்களுக்கு சனி பகவான் உங்கள் ஜாதகத்தில் வலிமையாக இருந்து நீங்கள் ரெஸ்ட் எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அவர் உங்களை டிஸ்டர்ப் பண்ணிவிடுவார். அதனால் உங்களால் முடிஞ்ச சேவை இந்த சமூகத்துக்கு என்ன ஆற்ற முடியும், அட்லீஸ்ட் நம்மளை சுற்றி உள்ளவர்களுக்கு என்ன சேவை ஆற்ற முடியும், இப்படி நீங்கள் சேவையில் சாவுற வரைக்கும் நீங்கள் பிஸியாகவே இருந்துட்டீங்கன்னா சனி பகவான் வந்து உங்களை தொல்லை பண்ண மாட்டார் அப்படிங்கிறது தான் பொதுவான விதி. சரி, இந்த கர்மதோஷங்கிறது ஒன்று நாலு ஏழு பத்தோடு அடங்கி போயிடுதா அப்படின்னா இல்லை. அப்போ ராகு கேது அப்படின்னு நம்ம அச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ராகு எங்கே இருக்கோ அங்கேருந்து கேது. அப்போது இந்த ராகுக்கும் கேதுக்கும் இடையில குறுக்க ஒரு கோடு போட்டு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் சில கிரகங்கள் இருக்கலாம், அந்த பக்கம் சில கிரகங்கள் இருக்கலாம். அப்போ சனி மட்டும் ஒரு பக்கம் தனிச்சு இருந்ததுனாலும் அதுவும் கர்மதோஷத்துக்குரிய கிரகமாக எடுத்துக்கலாம். சனி வந்து ஆட்சி உச்சம் போன்ற நல்ல நிலையில் இருந்தால் கூட அவங்க நீதிமான்களாக இருப்பாங்க, நல்லது கெட்டது பார்ப்பாங்க, ஒருத்தவங்களுடைய கஷ்ட நஷ்டங்களை உணர்ந்துக்கிட்டு அதை சகிச்சுப்பாங்க. இந்த குணங்கள்லாம் இருக்கும். இருந்தாலும் அவங்க தொடர்ந்து சகிச்சுக்கிட்டே போகிற அளவுக்கு அவங்க வாழ்க்கையில் சூழ்நிலை இருக்கும். பத்து ரூபாய்க்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு வேலை பார்த்துட்டு ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்துகிட்டு வர சூழ்நிலை வரும். தனக்காக எது செஞ்சால் கூட அதுக்கான பெனிஃபிட் முழுமையாக இவங்களுக்கு கிடைக்காம மற்றவங்களுக்கு போய் சேர்ற நிலையில் இருக்கும். இந்த மாதிரி வரும்போதெல்லாம் பார்க்கும்போது தான் அந்த காசி பரிகாரம்ங்கிறது ஒரு முக்கிய தீர்வாக இருக்குது. அதை தன்னுடைய வாழ்க்கையில் செஞ்சுக்கணும். காசிக்கு வயசான பிறகு தானே போவோம் அப்படின்னு சில பேர் கேள்வி கேட்பாங்க. அப்படிலாம் கிடையாது. அது வந்து சில கிரகங்களை பொறுத்து தான் நம்ம இந்த இடத்துல ஜாதகம் உண்டு அப்படின்னு ஒத்துக்கிட்டால் சில விஷயங்களை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அப்போ போயிட்டு வரும்போது அது சில தீர்வுகளை நமக்கு கொடுக்குது, வழிகளை காமிக்குதுங்கிறது தான் இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. அடுத்தது சந்திரனோட ராசியிலேயே சில பேருக்கு வந்து சனி சேர்ந்துருக்கும். சந்திரனோட சனி சேர்ந்துருந்தால் அது நம்ம ஏற்கனவே பல இடங்கள் சொல்லியிருக்கோம். புணர்வு தோஷம்னு ஒரு இடத்துல எடுத்துக்குவாங்க, அப்படி இல்லைன்னா இதை வேறு மாதிரி பல விஷயங்கள்லாம் சொல்லிக்கிட்டே போவாங்க. இப்படி இருந்தாலும் அந்த காசி பரிகாரம் உங்களுக்கு கை கொடுக்குங்கிறத முதல்ல முடிவு எடுத்துக்கோங்க. அப்போ சனி வந்து ஒரு ஜாதகத்தில் இந்த பத்தொம்பது வருஷ திசை உங்களுக்கு நல்ல கடுமையாக பிஸியாக இருந்துட்டுனா விட்டுடலாம், அதை வந்து பெருசாக தவறாக எடுத்துக்க வேணாம். ஒரு போராட்டமாகவே இருக்குது, வேலை கிடைக்கல, வருவாய் கிடைக்கல, என்னால் வந்து ஒரு அன்றாட வாழ்க்கையை சராசரியாக வாழ முடியாத ஒரு சூழல்லாம் இருக்குது, துன்பங்கள் மேலே துன்பங்களை தொடர்ந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது இந்த சனி திசை உங்களுக்கு நடந்ததுன்னா மட்டும், அதாவது நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே, இந்த ஏழரை சனி, கண்ட சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனிங்கிறது கோச்சார சனி, அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. இப்போ ஏழரை சனிங்கிற இந்த பத்தொம்போது வருஷத்தில் உங்களுக்கு தொடர்ந்து நெருக்கடிகளை தான் இருக்குது, போராட்டமாக தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் உணர்ந்தீங்கன்னா, ஏன்னா இந்த சனி யாருக்கு ரொம்ப போராட்டமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான்காவது திசையாக யாருக்கு சனி திசை வருதோ அவங்களுக்கெல்லாம் இந்த சனி திசை வந்து மிகப்பெரிய தொல்லையை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மிகப்பெரிய நெருக்கடிகளையும், அதாவது ஏன்டா வாழுறோங்கிற மாதிரி சில சூழ்நிலையெல்லாம் உருவாக்கி கொடுத்துரும். ஆனாலும் இந்த சனியை வந்து நீங்கள் பார்க்கணும். யார் யாருக்கு நாலாவது திசை சனி திசையாக வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாயோட நட்சத்திரங்களில் பிறக்கிறவங்களுக்கு மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் இந்த நட்சத்திரங்களில் பிறக்கிறவங்களுக்கு சனி திசை நாலாவது திசையாக வரும். நாலாவது திசை சனி திசையாக வந்தால் மாரக திசை அப்படின்லாம் சொல்லுவாங்க. மாரக திசைன்னு அப்படி எடுத்துக்க வேணாம். மாரகத்துக்கு நிகரான, அதாவது நடைபணமாக வாழ்ந்துட்டுருக்கோம் இல்லைங்களா, அந்த மாதிரி சில நெருக்கடியை கொடுத்துருவார். இந்த சனி எல்லாருக்கும் அந்த நாலாவது திசையில் நெருக்கடி கொடுத்துருவாடான்னா அப்படின்னா நிச்சயமாக கிடையாது. சனி பகவான் தனிச்சு இருந்து அந்த சனியை வந்து வேறு எந்த கிரகங்களும் பார்க்கலன்னா ஓரளவு கொஞ்சம் நெருக்கடியாக தான் இருக்கும். இந்த சனியை குரு பார்த்துருந்தாலோ இல்லை வேறு ஏதாவது கிரகங்கள் அதை பார்த்துருந்தாலோ அந்த சனியோட தன்மை வந்து மாறுபடும். அது மாதிரி சனியோட வேறு சில கிரகங்கள் சேர்ந்துருந்தால் கூட இந்த தன்மை மாறி போயிடும். ஸோ இதை இப்படி எடுத்துக்கோங்க. சனி திசை எங்களுக்கு நன்மையே பயக்கலை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது இதுக்கு சில பரிகாரங்களை நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. அதற்கு பின்பு வந்தவர்களும் ஜோதிட ஆய்வாளர்களும் பல நெருக்கடியான விஷயங்கள் வரும்போது அதுக்கு என்ன தீர்வு? பொதுவாக பரிகாரம் அப்படிங்கிறது முழுமையான தீர்வு கிடையாது. முழுக்க முழுக்க இயல்பு நிலையை மாற்ற முடியாது. ஒரு சின்ன சின்ன, அதாவது ஒரு சின்ன சின்ன ரெமெடிஸ், அவ்வளோதான். பெரிய அளவுக்கு முழுமையாக பட்டினி கிடக்கிறதுக்கு பதில் ஒரு வேளை சோறு கிடைக்குது, மீதி ரெண்டு வேளை கிடைக்கலன்னா கூட பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறோம்ல. பரிகாரங்கள்ங்கிறது கிட்டத்தட்ட அப்படி தான். அதனால் அதை மனசில் வச்சுக்கிட்டு என்ன பரிகாரம் செய்யலாம்? சனி திசை உங்களுக்கு உண்மையிலேயே நல்ல பலன்களை கொடுக்காம ஒன்லி கெடு பலன்களை மட்டும்தான் கொடுத்துட்டு இருந்ததுன்னா என்ன பரிகாரம் செய்யலாங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். பொதுவாக வந்து சனி திசையால் உங்களுக்கு நெருக்கடிகளும் துன்பங்களும் ஏற்பட்டதுன்னா அதை தவிர்க்கிறதுக்கு முதியோர்கள் இருக்காங்க இல்லையா, வயதில் மூத்த முதியோர்கள், அவர்களுக்கு வந்து சேவை செய்கிறது மிகப்பெரிய நன்மை. முதியோர்களுக்கு என்ன சேவை செய்கிறதுனா, வீட்டில் உள்ள அம்மா அப்பாவை கூட பல பேர் கவனிக்காமல் இருப்பாங்க. வயசான தாத்தா பாட்டிகளை கவனிப்பாங்க இருப்பாங்கல்ல, அவங்கள கவனிச்சுக்கோங்க. அப்படி முடியலையா, அம்மா இல்லை அப்பா இல்லை தாத்தா இல்லை பாட்டி இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா, நம்ம அம்மா அப்பா வயசில் தாத்தா பாட்டி வயசில் அக்கம் பக்கத்தில் யாராவது சிரமப்படுறவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த உதவியை நீங்கள் போய் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க மனசால் உங்களுக்கு வாழ்த்துவாங்க. அதே போல் உழைப்பாளர்கள் இருக்காங்கல்ல, பல பேர் பார்த்திங்கன்னா உழைப்பாளர்கள் வந்து போராடிக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு உங்களுக்கு நீங்கள் ஏதாவது சப்போர்ட் பண்ணிங்கன்னா, அதாவது அவங்களோட நியாயமான கோரிக்கைகள் வந்து வென்றெடுத்து அவங்களுக்கு ஓரளவு நல்ல கூலிகள்லாம் கிடைக்கிறதுக்காக நீங்கள் ஏதாவது உதவி செஞ்சீங்கன்னா சனி பகவான் உங்களை பாராட்டுவார். யாராவது நீதி மறுக்கப்பட்டு பாதிக்கப்பட்டு ஆதரவற்று நடுத்தருவில் நிற்கிறதுக்கு இந்த என்ஜிஓ போன்ற அமைப்புகள்லாம் சேர்ந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நபர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள், நீதியை பெற்று தருவதற்கு நீங்கள் ஏதாவது உதவிகள் செஞ்சீங்கன்னா அவங்க உங்களுக்கு கை கொடுப்பாங்க. இதெல்லாம் சனிக்கு நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம். இதையெல்லாம் தாண்டியும் ஒரு பரிகாரம் இருக்குது. இது எதுவுமே செய்ய முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமைகளில் கோழி பண்ணைகளை ஒரு போய் பத்து சுத்த சுற்றிட்டு வாங்க. முடியலையா ஏதாவது ஒரு கோழியை கவுத்து போட்டாவது ஒரு பத்து சுத்த சுற்றுங்க ஞாயிற்றுக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளில். இது வந்து சனி திசையோட நெருக்கடிகள்லேருந்து நீங்கள் மீண்டு வர்றதுக்கு மிகப்பெரிய அளவுக்கு உதவியாக இருக்கும். இந்த பரிகாரத்தை நான் ஏற்கனவே இன்னொரு யூடியூப் சேனலில் பேசும்போது சொல்லியிருக்கேன். பட் இப்போ நான் தெளிவாக சொல்கிறேன். இந்த சனி திசை, இப்போ சனி திசை பத்தொம்போது வருஷம் மட்டும் இல்லை, ஏழரை சனியால் பாதிக்கப்படுபவர்கள், ஏழரை சனியிலே பார்த்தீங்கன்னா பாதசனி, விரயசனி, ஜென்ம சனின்னு சொல்லுவாங்க. அடுத்தது அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லுவாங்க. அர்த்தாஷ்டமம் அப்படின்னா என்ன? அர்த்து அப்படின்னா பாதி, அஷ்டமம்னா எட்டு. அப்போ நாலாம் இடத்து சனி வரும்போதும் இந்த நெருக்கடிகள் வரும். அடுத்தது ஏழாம் இடத்து சனிக்கு கண்ட சனி அப்படின்னு சொல்லுவாங்க. கண்ட சனி அப்படின்னா கண்டம், நடு கண்டம் அப்படின்னு சொல்கிறோம்ல. ஒரு பாம்பை நடுமுதுகில் அடிச்சதுன்னா அதால் ஃப்ரண்ட்லேயும் ஓட முடியாது, பேக்லேயும் ஓட முடியாது இல்லையா? அந்த மாதிரி நம்மளை துன்பம் கொடுக்குற இடம் தான் இந்த ஏழாம் இடத்து சனிம்பாங்க. அதுவும் ரொம்ப கொடுமையானதாக இருக்கும். இதெல்லாம் கோச்சார சனிக்கு சொல்லிட்டு வரேன். அடுத்தது அஷ்டம சனி. எட்டாம் இடத்துல சனி இருந்தால் தொட்டதெல்லாம் நெருக்கடியாக இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல. இந்த மாதிரியான காலகட்டங்கள்லையும் நீங்கள் ஞாயிறு அல்லது செவ்வாய்க்கிழமைகளில் கோழி பண்ணைகளை ஒரு பத்து சுத்த சுற்றி வந்தீங்கன்னா சனியால் ஏற்படக்கூடிய இந்த நெருக்கடிகள்லேருந்து கொஞ்சம் நமக்கு ரிலீஃப் கிடைக்கும். இது வந்து பல பேர் செஞ்சிகிட்டு இருக்காங்க. அவங்க சொன்ன அடிப்படையில் தான் அவங்களுக்கு என்ன ஓரளவு நெருக்கடிகள்லேருந்து ஓரளவு மீண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்ன அடிப்படையில் இந்த பரிகாரம் உங்களுக்கு சொல்லப்படுது. இதை வந்து நீங்கள் முடிஞ்சால் செஞ்சு பார்க்கலாம். இது ஒன்றும் கட்டாயம்லாம் கிடையாது. பொதுவாக சனி திசை நடக்கிறவங்க நியாயமாக நடந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். பொய் சொல்லக்கூடாது. நமக்கு பாதிப்பு வந்தால் கூட அடுத்தவங்களுக்கு பாதிப்பு வரக்கூடாதுங்கிறதுல உறுதியாக செயல்படணும். அதாவது நிச்சயமாக பொய் சாட்சி சொல்லக்கூடாது. உண்மையாக நீதிக்கும் நேர்மைக்கும் அதிபதியாக சனி பகவான் விளங்குவதால் நீதிக்கும் நேர்மைக்கும் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் பங்கம் ஏற்படாமல் இருக்கிற அளவுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த சனி திசை உங்களுக்கு உண்மையிலேயே நல்லபடி நல்ல பலன்களை கொடுக்கும். இந்த நிகழ்ச்சி நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறோம். மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.